Madrasapattinam, தலைவா, சைவம் உள்ளிட்ட பல திரைப்படங்களை இயக்கியவர் பிரபல இயக்குநரான ஏ எல் விஜய். முதலில் நடிகை அமலா பாலை திருமணம் செய்து கொண்ட ஏ எல் விஜய் பின்னர் அவரிடமிருந்து விவாகரத்து பெற்று வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டார். புதிய படப்பிடிப்பிற்கான வேலைகளில் ஈடுபட்டுள்ள இயக்குனர் ஏ எல் விஜய் தனது மேலாளர் மணிவர்மா மற்றும் உதவி இயக்குநர்கள் இருவருடன் டி நகர் ஹபிபுல்லா சாலை வழியாக தனது காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத நபர் கார் கண்ணாடியை இடித்து காரை வழிமறித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் காரில் இருந்து இறங்கி வந்த மேலாளர் மணிவர்மாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த நபர் அவரை ஹெல்மெட்டால் தாக்கி பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளார். இதனை உடனிருந்த உதவி இயக்குநர்கள் செல்போனில் வீடியோவாக பதிவு செய்ததாக தெரிகிறது.
ஒமார் கால் பண்ணுங்கப்பா. ஒமார்.
வாக்குவாதம் தொடர்ந்ததால் இயக்குனர் ஏ எல் விஜய் காவல் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிவித்துள்ளார். போலீசார் வருவதை அறிந்து அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் சம்பவம் தொடர்பாக இயக்குனர் ஏ எல் விஜயின் மேலாளர் மணிவர்மா மூலம் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரில் அந்த நபர் மதுபோதையில் இருந்ததாக மணிவர்மா குறிப்பிட்டுள்ள நிலையில் அத்துமீறல் தொடர்பாக தேனாம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்திலுள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் அந்த நபர் அரும்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஐசக் என்பதும் தனியார் பார் ஒன்றை நடத்தி வருவதும் தெரியவந்துள்ளதாக போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எல்லா வேலையும் விட்டு வெயிட் பண்ணுறது அதுதான்.
ஆ?
அவன் நைட்டு குடிச்சிட்டு வரானுங்க. நம்ம தான் வேலைக்கே போகிறோம்.
இதோ வந்துட்டார், அவரும் வந்துட்டார். அவனை தூக்க சொல்லு, உள்ளே வைக்க சொல்லுங்க, அப்போ தான் அவனுக்கு தெரியும்.
வெங்கடேஷா, இந்த வண்டியை ஸ்டேஷன் எடுத்துன்னு போயிடு. அவனை உட்கார வச்சு.
மது போதையில் அந்த நபர் தன்னை தாக்க முற்பட்டதாகவும் புகார் அளித்துள்ளது தொடர்பாக தனது உதவி இயக்குநர்களுக்கு தொடர்ச்சியாக செல்போன் அழைப்புகள் வந்த வண்ணம் இருப்பதாகவும் இயக்குனர் ஏ எல் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். மது அருந்தும்போது சுய ஒழுக்கமின்றி இதுபோன்ற அத்துமீறலில் ஈடுபடும் நபர்கள் மீது போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நீங்கள் வந்து இமீடியட்டாக வந்து போலீஸை கூப்பிடுங்க, நம்ம அதை ஹேண்டில் பண்ணிட்டு தான் நம்ம போகணும். அதான் நம்ம ரெஸ்பான்ஸ். நாளைக்கு வந்து ஒரு ஒரு லேடி போகிறாங்க அந்த காரில், இல்லை ஒரு ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு அம்மா போகிறாங்க, என்ன பண்ணுவாங்க? அது தவறு இல்லையா சார்? அதனால நான் வந்து இந்த காரணத்துக்காக தான் நின்று நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் கிளம்புறேன்னு சொல்லி இப்போ ஒரு வந்துட்டு இப்போ சாருக்கும் இன்ஸ்பெக்டரையும் பார்த்துட்டு ஏசியும் பார்த்துட்டு வந்தேன்.
மது போதையில் காரை வழிமறித்து தாக்க முற்பட்ட ஐசக் என்ற நபர் தலைமறைவாக உள்ள நிலையில் அவரை தொடர்ந்து தேடி வருவதாக போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.